Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஃபைனல் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் எப்படி இருக்க போகுது, யாருக்கான வின்னிங் பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்குங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் விக்னேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
IPL ஆரம்பிச்சு பதினெட்டு வருஷம் ஆகுது. அதுல பதினாலு வருஷம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா கப்படிக்காத ஒரு ரெண்டு டீம் வந்திருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இந்த கிளாஷை ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்கலாம் நம்ம?
இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னாக்க, இந்த ரெண்டு டீமுமே இப்போ குஜராத் வின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் டாமினன்ஸ் பாத்தீங்கன்னா குஜராத். இல்லாட்டி வந்து நம்ம ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸ் சப்போர்ட்டரா நம்ம வந்து பார்த்தோம்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் நிறைய ஃபைனல் ஆடி இருக்காங்க. இல்ல மும்பை இந்தியன்ஸ் நிறைய ஃபைனல் ஆடி இருக்காங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டாமினேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிட்ஸ் அண்ட் பீசஸ்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் நல்லா டாமினேட் பண்ணி அவங்களும் வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு மூணு அணிகள் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு டாமினேஷன் இல்லாம இவ்வளவு வருஷமா விளையாடக்கூடிய ஒரு டீம்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா அதுல நீங்க வந்து கிங்ஸ் லெவன் பஞ்சாபும் சொல்லலாம். அது இப்போ Punjab Kings. அதுக்கப்புறம் நீங்க இன்னொரு ஒரு டீம் வந்து RCB. என்னப்பா RCB ல அவ்வளவு பிளேயர்ஸ் இருக்காங்க, எல்லா நட்சத்திர வீரர்கள் இருக்காங்க, ஆனா கப்பு எதுவுமே அடிக்கலையப்பா அப்படின்னு சொல்லி தான் ஒரு விஷயம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு பார்க்கும்போது இந்த ரெண்டு டீமுமே வந்து ஒரு ஃபைனல்ஸ் ஆடுறதுங்கிறது நான் வரவேற்கக்கூடிய விஷயம் தான். அதான் நான்
சார் நீங்க வந்து RCB யும் சொன்னீங்க, பஞ்சாப்பும் சொன்னீங்க. பஞ்சாப்பை சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. சிஎஸ்கேக்கு எந்த அளவுக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலண்டான ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற ஒரு அணி வந்து RCB. அது மாதிரி மும்பை எவ்வளவு ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலண்டான ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறவங்க RCB. இந்த லாயல் ஃபேன் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தான் RCB இப்ப வரைக்கும் இருக்காங்க. ஸோ இந்த பதினெட்டு வருஷம் கப்புக்காக இயங்கிட்டு இருக்கிற ஒரு அணியா அந்த அணி இருக்கு. அதுல ஒரு நபர் மாறாத ஒரு நபரா வந்து Virat Kohli யும் அதுல பயணிச்சுட்டு இருக்காரு. Eighteenth year, eighteenth jersey number. இந்த பதினெட்டாவது வருஷத்துல அந்த அணிக்கு கப்புக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு பிரகாசமா இருக்கு?
இந்த ரெண்டு டீம்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த கப்புக்கான பிரகாசம் வந்து RCB க்கு தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? என்னதான் வந்து இந்த ஒரு எலிமினேட்டர்ல வந்து ஆஹ் ஒரு அதிரடி ஆட்டம் Shreyas Iyer ஆடி விளையாடி கொடுத்தாலுமே அங்க வந்து ஒரு ஷோ பாத்தீங்கன்னா ஒரு ஒன் மேன் ஹீரோயிக்ஸா தான் நிறைய இருந்திருக்கு. சரிங்களா? ஒரு டீமா விளையாடுறத ஒரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா RCB இந்த வருஷம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. Okay, so hats off first thing to the selection. Okay, during auction டைம்ல அதை நல்லா கரெக்டா தேர்ந்தெடுத்து எடுத்திருக்காங்க. நம்ம முன்னாடியே இதை பத்தி நிறைய பேசியிருக்கோம் ஈஸ்வர். இதுல வந்து ரொம்ப முக்கியமான ரெண்டு மூணு விஷயங்கள் RCB பத்தி சொல்லணும். நம்பர் ஒன், முன்னாடி அவங்களோட டீமோட காம்போசிஷனே பாத்தீங்கன்னா very strong batting line up இருக்கும். அதிரடி ஆட்டக்காரர்கள் தான், அதை வச்சுதான் அவங்க வந்து எடுத்துட்டு போயிருப்பாங்க. உங்களுக்கு ஒரு கேலா இருக்கட்டும், ஏபி டி வில்லியர்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி ஏன் ஈவன் மேக்ஸ்வெல், ஓகே, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய ஃபாரின் பேட்ஸ்மேன் வச்சுதான் போயிருப்பாங்க. இந்தியன் போலர்ஸை வச்சுதான் நிறைய பண்ணியிருப்பாங்க. பட் ஆனா இந்த வருஷம் வந்து கொஞ்சம் திங்கிங்ல ரொம்ப நட்சத்திர ஆட்டக்காரர்களை எடுத்துட்டு போக வேண்டாம், ஒரு ஈக்குவலா நம்ம எடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு ஒரு டீமை பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டீம் பிக்கிங்னால அவங்களுக்கு வந்து இந்த ஒன் மேன் ஹீரோயிக்ஸ்ங்கிற விஷயம் வந்து தேவையில்லை. இப்போ நாளைக்கே வந்து ஒரு Kohli விளையாடி கொடுக்கலனாலும் உங்களுக்கு வேற ஆட்டக்காரர்கள் இருக்காங்க. அவங்க வந்து விளையாடி கொடுத்து வின் பண்ற அளவுக்கு வந்து ஆட்கள் இருக்காங்க. ஏன் நீங்க வந்து இவரே எடுத்துங்க, அதாவது வந்து Jitesh சர்மாவோட இன்னிங்ஸ் எவ்வளவு குரூஷியல் பாருங்க. ஓகேங்களா? அந்த இன்னிங்ஸை வந்து நான் one of the best innings, okay, best innings நான் சொல்லுவேன். ஏன்னா two twenty two thirty runs நம்ம போகும்போது ஒரு ரெண்டு மூணு விக்கெட்டுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு ஸ்லோ டவுன் ஆகும். அந்த ஸ்லோ டவுன் ஆகாமையே அவர் அந்த இடத்துக்கு எடுத்துட்டு போனார்ல, one of the best innings நான் சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுக்கு ரஜத் பட்டிடாரோட மிடில் ஆர்டர், ஸோ அவங்களோட மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா சாலிட் ஆயிடுச்சு, டாப்லயும் சாலிடா இருக்காங்க. போலிங் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இந்த ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க பார்த்தியா, குணால் பாண்டியா மாதிரி பாருங்க. குணால் பாண்டியா வந்து ஒரு மேட்ச் நல்லா விளையாடி கொடுத்து ப்ரமோட் பண்ணாங்க, அவர் விளையாடி கொடுத்து அதெல்லாம் பண்ணாரு. ஆனா அவருக்கு இன்னும் சான்ஸ் கிடைக்கல. ஸோ இவங்களும் அவுட் ஆனா கூடயும் உங்களுக்கு அடுத்த வரக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ் வந்து இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு குணால் பாண்டியாவை நான் ஒரு முக்கியமான ஒரு ஆல்ரவுண்டரா நான் வந்து நான் சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால நான் RCB க்கான சான்சஸ் அதிகமா இருக்குன்னு நான் சொல்றேன்.
சார், அதுக்கு ஈக்குவலண்டான பேட்டிங் லைனப் தானே சார் பஞ்சாப் கிங்ஸும் வச்சிருக்காங்க. ஆஹ் நீங்க சொல்ல போனா பிரப்சிம்ரன் இருக்காரு, Priyansh Arya இருக்காரு, Josh Inglis இப்ப ஆட் ஆயிருக்காரு, ரெண்டு மேட்சா நல்லாவும் விளையாடி கொடுத்துட்டு இருக்காரு. அதை தொடர்ந்து Shreyas Iyer இருக்காரு, மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் இருக்காரு, அதுக்கப்புறம் அசமுசுல்லா உமர்சாய் இருக்காரு, கைல் ஜேமிசன் வேற ஆட் ஆனா இருக்காரு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஏழு பேட்டிங் லைனப்பும் வச்சிருக்காங்க, ஏழு பேட்ஸ்மேனும் வச்சிருக்காங்க சார்.
சி அது இருந்தாலும் சரிங்களா, டிபெண்டபிலிட்டி ஃபேக்டர்னு ஒண்ணு இருக்குல்ல, நீங்க ஆன் பேப்பர்ல நீங்க சொல்லலாம் சரிங்களா. அன்னைக்கு வந்து உங்களுக்கு பிரப்சிம்ரனுக்கும் Priyansh ஆர்யாவுக்கும் பேட்ல பட்டதுன்னா உங்களுக்கு பயங்கரமா போகும் சரிங்களா. கொஞ்சம் பால் நீங்க அன்னைக்கு மேட்ச் பாருங்க, அந்த முதல் மேட்ச் பாருங்க, ஒன் வர்சஸ் டூ ஆடும்போது இதே RCB யும் பஞ்சாப் கிங்ஸும் ஆடும்போது அந்த விக்கெட் வந்து ஒரு ஃப்ரெஷ் விக்கெட் கொடுத்தாங்க. பால் கொஞ்சம் பவுன்சிங் விக்கெட் சரிங்களா. அது ஷார்ட்ஸ் அந்த அளவுக்கு ஈஸியா ஆட முடியல, கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கணும். உங்களுக்கு ஒரு பாட்டா ட்ராக் கொடுத்தாங்க அப்படின்னாக்க சரிங்களா, அதான் கான்கிரீட் தர மாதிரி இருந்துச்சுன்னா Punjab is equally very good side. ஆனா பால் லைட்டா கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிச்சதுன்னா இந்த பேட்ஸ்மேன் எப்படி விளையாடுவாங்கங்கிறது ஒரு கேள்விக்குறி. அதுக்கான உதாரணமும் வந்து அந்த ஃபர்ஸ்ட் குவாலிஃபயர்ல சரிங்களா, எவ்வளவு கேவலமா ஒரு பேட்டிங் டிஸ்பிளே, கன்சிஸ்டன்சி எங்க இருக்கு நீங்க அங்க சொல்லுங்க பஞ்சாப்ல. ஓகே, ஒரு மேட்ச் வின் பண்றாங்க, ஒரு மேட்ச் வந்து தோக்குறாங்க, ரொம்ப கேவலமா தோத்தாங்க. அப்புறம் எங்கிருந்தோ மும்பை கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ அந்த ஸ்ரேயஸ் ஐயரோட இன்னிங்ஸ் இல்ல ஒரு மைனஸ் பண்றீங்கன்னு வச்சுங்களேன், ஓகே, அவர் சீப்பா அவுட் ஆயிட்டாருன்னா அந்த அந்த அணியை வந்து எங்க வின் பண்ணிருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லி பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய கேப் இருக்கு. அதனாலதான் நான் வந்து RCB யோட ஃபேவரா நான் சொல்றேன்.
சார், நீங்க பிரப்சிம்ரன் பார்த்தா அவரும் கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் ரன்ஸ் அடிச்சிருக்காரு இந்த IPL டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. Priyansh ஆர்யாவும் பார்த்தாலும் அவரும் ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் ரன்ஸ் அடிச்சிருக்காரு. Josh Inglis இப்ப ஆட் ஆன் ஆயிருக்காரு, அவரோட பெஸ்ட் அவர் கொடுத்துட்டு இருக்காரு. ரெண்டு மூணு மேட்சா நல்லா பெஸ்ட் கொடுத்துட்டு இருக்காரு.
மேக்ஸ்வெல் இருந்தாரு. அவர் ரூல்ட் அவுட் ஆனதுனால ஸ்டாய்னிஸ உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க. கெயில் ஜேம்சனுக்கும் பால் வந்து மூவ்மெண்ட்லாம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பிளஸ் Arshdeep வேற இருக்காரு. நியூ பால்ல எவ்வளவு ஸ்விங் பண்ணுவாரு, எந்த அளவுக்கு டி டுவெண்ட்டில ஒரு கிளாஸ் பவுலர் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த அளவுக்கும் RCB யோட குறைஞ்ச அணி இல்லைல பஞ்சாப்.
சி நான் குறைஞ்ச அணின்னு நான் சொல்லவே இல்லை. அவங்களுக்கும் அந்த இதெல்லாம் ஆட்டக்காரர்கள்லாம் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. டிபெண்டபிலிட்டி ஃபேக்டர்னு நம்ம சொல்றோம்ல, அதாவது வந்து ஒரு பிக் மேட்ச் அக்கேஷன்ல வின் பண்ணக்கூடிய கொடுக்க கொடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து RCB ல இன்னும் அதிகமா இருக்காங்க பஞ்சாபோட நான் சொல்றேன். சரிங்களா? இங்க நீ
அப்படி யார சார் அப்படி யார அப்படி யார பாக்குறீங்க சார்?
சி Virat Kohli யே எடுத்துக்கோங்களேன். Virat Kohli யே ஒரு பிக் மேட்ச் பிளேயர் தான். சரிங்களா? அது ஒரு ஃபைனல் வருதா, ஒரு இந்தியா பாகிஸ்தான் எடுத்துங்க. சரி, நீங்க வந்து நிறைய சொல்லலாம் சார், இன்னும் அன்னைக்கு வந்து கப்பு வாங்கி கொடுக்கலையே அப்படின்னு. ஆனா Virat Kohli யோட ஒரு ஒரு இந்தியா பாகிஸ்தான் வந்தது, ஒரு பிக் சேஸ் வந்ததுன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் எப்படி வந்து ஒரு ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வரக்கூடிய பிளேயர்ஸ் நீங்க எடுத்து பாருங்க. சரிங்களா? உங்களுக்கு அதுலயே நீங்க பாத்தீங்கன்னாலுமே உங்களுக்கு இப்ப நீங்க ஓப்பனிங் சால்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, சோ அதுக்கப்புறம் வரக்கூடிய பிளேயர்ஸ் பாருங்க. இவங்க எல்லாருமே நீங்க வந்து கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ப பட்டிடாரா இருக்கட்டும், Patidar லாம் வந்து சாலிட் பிளேயர். எனக்கு நான் டெக்னிக்கலி நான் இன்னும் சாலிட் நான் சொல்லுவேன் Patidar மாதிரி ஒரு பிளேயர் இருக்கும்போது. அண்ட் குருணால் பாண்டியா மாதிரி ஒரு ஒரு டவுன் the order. நான் ஏன் குருணால் பாண்டியா பத்தி பேசுறேன்னா, ஆஹ் அவரை வந்து மினிமமா தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவர் மேக்ஸிமம் கொடுத்துருக்காரு அந்த டீம். சரிங்களா? போலிங்லயும் சரி பேட்டிங்லயும் சரி ஸ்டார்ட் ஆஃப் the சீசன்ல நிறைய போலிங்ல விக்கெட் எடுத்தாரு. குரூஷியல்ல ஒரு மிடில் ஃபேஸ்ல வந்து ஒரு ஒரு இன்னிங்ஸ் விளையாடி அது வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த டெப்த், அந்த இது find of the season Jitesh சர்மாவோட batting நான் சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நான் எட்ஜ் தான் நான் சொல்றேன். நான் இவங்களை நான் வந்து குறைச்சி எடை போடல. சரிங்களா? அப்புறம் இந்த ஹெட் டு ஹெட் ஃபர்ஸ்ட் குவாலிஃபயர்ல எப்படி வின் பண்ணாங்க பாருங்க அந்த மார்ஜின்ல. அப்படி பார்க்கும்போது RCB க்கு வந்து இன்னும் சான்சஸ் இருக்கு பஞ்சாபோட அப்படின்னு
பஞ்சாபோட. சார் நீங்க குவாலிஃபயர் ஒன்ல சொல்றீங்க எப்படி தோத்தாங்க பாருங்கன்னு சொல்லி, குவாலிஃபயர் டூல எப்படி ஜெயிச்சாங்கன்னு பார்க்கணும்ல சார்.
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே, அந்த இடத்துல நான் சொல்லல. சரிங்களா? ஆனா ஹெட் டு ஹெட் பொசிஷன்ல என்ன மாதிரி விக்கெட், அதான் நான் சொல்றேன், விக்கெட் is also important. சரிங்களா? மூவ் ஆற விக்கெட்டு கொஞ்சம் இதுவா இருக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு விளையாடணும். எனக்கு என்னவோ பஞ்சாப் வந்து கொஞ்சம் ஒன் டைமென்ஷனல் கிரிக்கெட் ஆடுற மாதிரி இருக்கு. அதனாலதான் நான் வந்து RCB மேல நான் வந்து நான் இன்னும் ஃபோக்கஸா இருக்குன்னு சொல்றேன். RCB இன்னும் கன்சிஸ்டன்டா இருந்திருக்காங்க.
சார் நீங்க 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 சொல்றபடி அந்த ஹெட் டு ஹெட் ரெக்கார்டுன்னு ஒரு ஆப்ஷனை எடுத்து வைக்கிறீங்க. அந்த மாதிரி பார்த்தோம்னா இந்த பதினெட்டு வருஷத்துல டூ ஹண்ட்ரட் பிளஸ் ரன்ஸ் அடிச்சு இது வரைக்கும் மும்பை தோத்ததே இல்லை.
ம்.
அதை முறியடிச்ச டீம் தானே சார் பஞ்சாப்.
ம். இங்க பாருங்க, நான் அது அந்த நீங்க வந்து ஹெட் டு ஹெட்னு நீங்க வந்து நீங்க பார்க்கும்போது நீங்க மும்பை, இப்ப நீங்க மும்பைக்கும் பஞ்சாபுக்கும் நீங்க பேச முடியாது. மும்பை காலி ஆகியாச்சு. சரிங்களா? அவங்கள வின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்ப நான் பேசுறது பஞ்சாபுக்கும் RCB,
இல்ல அந்த மாதிரி அந்த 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 மாதிரி ரெக்கார்டு அதிகமா வச்சிருந்த ஒரு டீமை அடிச்சு வின் பண்ணி தானே குவாலிஃபயர் டூக்கு வந்திருக்காங்க.
அதனால வந்து பஞ்சாப் RCB யை வின் பண்ணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
வின் பண்ணும்னு நான் சொல்லல.
ஆ.
வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்கிறேன் நானு. அந்த மாரி அ நெறைய விஷயங்கள் முறிய அந்த மாரி
நானும் இன்னமும் சொல்றேன். நான் இன்னமும் சொல்றேன் RCB இன்னமும் இன்னமும் RCB க்கு தான் இருக்குன்னு நான் சொல்றேன். சரிங்களா? நான் RCB
ஏன்னா அந்த மாரி நெறைய விஷயங்கள் முறியடிக்கப்பட்டிருக்குல்ல இந்த IPL twenty twenty ஃபைவ்ல. இதுவரைக்கும் அ ரொம்ப வருஷம் கழிச்சு சேப்பாக்ல வந்து RCB ஜெயிச்சாங்க.
எல்லாமே ம்.
ஹோம்ல அவேல வந்து இதுவரைக்கும் அ இந்த IPL twenty twenty ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா, அவேல ஒரு மேட்ச் கூட தோக்காத டீமா RCB தான் இருக்காங்க. அ ஸ்டார்ட் ஆஃப் the tournament நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஹோம்ல தொடர்ந்து ஹாட்ரிக் தோல்விய வந்து பதிவு பண்ணாங்க RCB. இந்த மாரி அவங்களுக்கு டீம் சில டிராபேக்ஸ்லாம் இருக்குல்ல.
சி நான் ஏன் RCB இன்னொரு ஒரு முஷ்- முக்கியமான விஷயம் பாருங்க. நான் ஏன் RCB யை ஒரு வெல் ரவுண்டட் ஸ்குவாடுன்னு சொல்றதுக்கு காரணம், நீங்க இவ்வளவு நம்ம பேசினோம்ல பேட்டிங்லாம், ஒரு தேவ்தத் படிக்கல் பத்தி நம்ம இன்னும் அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணல. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு வீரர் யாருன்னா, டவுன் the order ஒரு ஃபாரின் பிளேயர், சூப்பரா அதிரடி ஆட்டக்காரர் யாருன்னு பாத்தீங்கன்னா டிம் டேவிட். அவர் வந்து வின் பண்ணி கொடுத்திருக்காரு. சரிங்களா? சோ இவங்கள எந்த பொசிஷன்ல வந்து விளையாடுறாங்கன்னு பாருங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கணும். சரிங்களா? சோ நான் எப்படி நான் பாக்குறேன், அவங்களோட கான்பிடன்ஸ் லெவல் பிளஸ் அந்த குவாலிஃபயர் ஒன் எப்படி வந்து போலிங் போட்டாங்களோ. சுயாஷ் சர்மா சுயாஷ் சர்மா பால் ஆடவே தெரியலங்க அன்னைக்கு மேட்ச்ல. அவர் கூகுளி போடுறாரு, ஒரு லெக் ஸ்பின் போடுறாரு, ஆஹ் இதுக்கும் இது சம்பந்தமே இல்லாம ஆடினாங்க அன்னைக்கு மேட்ச்ல. சோ அப்படி இருக்கும்போது நான் வந்து ஒரு சுயாஷ் சர்மாவோட போலிங் பெர்ஃபார்மன்ஸ், அவர் ஒரு நல்ல ஃபைண்ட் அங்க.
ம்.
சரிங்களா? அதே மாதிரி போலிங்
சார் சுயா நீ நீங்க சுயா நீங்க சுயாஷ் சர்மா சொல்றீங்க. இந்த பக்கம் சஹல் இருக்காரே. சுயாஷ் சர்மாக்கு எடுத்ததுன்னா, சஹலுக்கு அத விட நல்லா இருக்குமே.
சஹல் இருக்காரு. ஆ, எடுக்கலாம். பட் நேத்து ச- சஹலோட நீங்க போலிங் பாத்தீங்கன்னாக்க அவர் வந்து அந்த அளவு பெஸ்ட் இல்லை. ஏன்னா because நீங்க சஹலோட ஆஹ், ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா ஃபார்ம் வைஸ் அவர் இல்ல, இன்ஜுரி கன்சர்னு, அவர் உள்ள வந்த அவர் வெளியில போனாரு, ஹர்ப்ரீத் பிரார் வந்தாரு. நீங்க பாருங்க அந்த இடத்துல ஒரு settle line up of the spin bowling அங்க இல்லவே இல்லை. ஃபாஸ்ட் போலிங் வச்சுதான் அவங்க வந்து வின் பண்ணிட்டு இருந்தாங்க.
நேத் நேத்திக்கு நம்ம பிட்ச்ச எடுத்து பார்த்தாலே நேத்திக்கு நம்ம பிட்ச்ச எடுத்து பார்த்தாலே பேட்டிங் ட்ராக் தானே இருந்தது. அங்க ஸ்பின்னருக்கோ, அ சீமருக்கோ ஹெல்ப்ஃபுல்லான கண்டிஷன் கிடையாதுல்ல அந்த பிட்ச்.
ஆமா, பட் இல்ல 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 சரிங்களா? சோ அப்படி இருக்கும்போது
அந்த இடத்துல நம்ம சகல அந்த அந்த இடத்துல அந்த இடத்துல சகல் வந்து நல்லா போடல அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல அந்த இடத்துல. பும்ராவே ப நாலு ஓவர் நாற்பது ரன் அடிச்சாங்கல்ல சார் அந்த நேத்திக்கு மேட்ச்ல.
சி பும்ராவை நாலு ஓவர் நாற்பது ரன் அடிச்சாங்க. சரிங்களா? அதான் நேத்து வந்து ஒரு ஒரு ஆஸ்பெக்ட் ஃபோர் ஓவர்ஸ் ஃபார்ட்டி அடிக்கிறது, பும்ரா மட்டும் அடிக்கிறது மேட்டர் கிடையாது. சரிங்களா? பாக்கி எல்லாருமே வந்து ஆவரேஜா இருந்தாங்க. ஒரு யா- ஒரு ஆளு வந்து பும்ராவை பேக்கப் பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த போலிங் பார்ட்னர்ஷிப் இருந்ததுன்னா பும்ராவோட நாலு ஓவர் நாற்பது ரன் அவர் அடிச்சிருக்க மாட்டார். எனிவே நம்ம அதை பத்தி நம்ம இது பண்றது இல்ல. எது முக்கியமா நம்ம பாக்குறோம்னா அந்த லைன் அப், அந்த எக்ஸ் ஃபேக்டர் தான் நான் சொல்றேன். அதுல வந்து RCB க்கான ஒரு சான்சஸ் தான் அதிகமா இருக்குன்னு நான் சொல்றேன். சி விளையாடி இப்போ ஒண்ணும் இல்ல, இப்ப நான் இன்னொரு ஒரு பிளேயரை எடுக்கிறேன். சரிங்களா? இப்ப நீங்க அந்த மிடில் ஆர்டர் கம்பேரிசன் நம்ம ஒண்ணு ஒண்ணு ஒரு டாப் ஆர்டர் நீங்க சொல்லிட்டீங்க. அந்த டாப் ஆர்டர்ல வந்து இன்ஃபேக்ட் நான் டாப் ஆர்டரை வந்து நான் பஞ்சாபுக்கே இன்னும் கொஞ்சம் அதிகமா கொடுக்குறேன். ஏன் தெரியுமா? Priyansh Arya ஓகே ஹண்ட்ரட்லாம் அடிச்சிருக்காரு. ஆஹ் பிரப்சிம்ரன் ந- நல்லா ரன்ஸ் அடிச்சது.
Prabhsimran.
அதனால அங்க நான் வந்து ஒரு இது கொடுக்குறேன் நான். சரிங்களா? டாப்ல நான் கொடுக்குறேன். மிடில் ஆர்டர் வாங்க. சரிங்களா? மிடில் ஆர்டர் பேட்டிங் வரும்போது நான் எங்க எட்ஜ் ஆறாங்க அப்படின்னு சொல்றது பாக்குறேன்னாக்க, உங்களுக்கு ஸ்ரேயாஸ் ஐயரோட மோல்டு வந்து நிறைய இம்பார்ட்டண்டா இருக்கு. சரிங்களா? இப்போ இன்கேஸ் Shreyas Iyer அடிக்கல, அப்போ உங்களுக்கு விளையாடி தரக்கூடிய லாங் இன்னிங்ஸ் ஆடி தரக்கூடிய ஒரு பிளேயர்னா நீங்க யாரை பாப்பீங்க? ஒரு லாங் இன்னிங்ஸ் எவ்வளவு பேட்ச் பண்ண பேட்சியா தானே எவ்வளவு இந்த- இந்த வாட்டி என்ன அவர் டோட்டல் ஸ்கோர்ஸ் என்ன சஷாங்க் சிங்?
சஷாங்க் சிங் நல்லா தானே சார் பெர்ஃபார்ம் சஷாங்க் சிங் நல்லா தானே சார் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. சார் சார் சஷாங்க் சிங் வந்து டோட்டல் ஸ்கோர்ன்னு நீங்க எடுத்து பார்க்க முடியாது சார்.
ஓகே, இன்னொன்னு ஒண்ணு, நான் மிடில் ஆர்டர்னு சொல்லும் போது அவர் ஸ்லைட்டா லோவர் லோவர் மிடில் ஆர்டர்ல வராரு.
சார் இல்ல.
ம்
ஆ அவரோட அவரோட பொசிஷன்ங்கிறது கீழ இருக்கு. அந்த இடத்துல அவர் என்ன பெஸ்டா ரன் அடிச்சு குடுக்க முடியுமோ அந்த மாரி அடிச்சு குடுக்குறாரு.
ம் எக்ஸாக்ட்லி. ஆ
நகல் வதேரா இருக்காரு.
ஓகே.
நகல் வதேரா இருக்காரு.
ம்
ஆர்ஆர் கூட ஒரு செவன்டி பிளஸ் ரன்ஸ் அடிச்சாரு.
ம் வதேரா. ம் ம் வதேராவோட நான் இன்னிங்ஸை நான் வந்து நான் என்ன, அதுவும் நல்ல ரொம்ப நல்ல இன்னிங்ஸ். நேத்து நீங்க பார்க்கும்போது அஹ், எப்படி அவர் வந்து வதேரா ஆடுறாரோ அந்த பார்ட்னர்ஷிப்னாலதான் இவர் ஸ்ரேயாஸ் ஐயரால மேல எடுத்துட்டு போக முடிஞ்சது. இல்லாட்டி அவரால் அங்க எடுத்துட்டு போயிருக்கவே முடியாது.
Correct, correct, correct.
சரிங்களா? ஸோ எப்பவுமே அந்த partnership is very very important. அதுதான் என்னோட பாயிண்ட். சரிங்களா? பேட்டிங்கா இருக்கட்டும், போலிங்கா இருக்கட்டும். சரிங்களா? இப்போ இதுவே கிளென் மேக்ஸ்வெல் இருந்தாருன்னா நான் ஒரு எக்ஸ் ஒரு ஒரு எக்ஸ் ஃபேக்டர் இருக்கு அந்த டீம்ல அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? எனக்கு Josh Inglis மேல எனக்கு இன்னுமே, நீங்க Josh Inglis எடுத்துக்கோங்க.
ஏன்னா அவரு
சரிங்களா? எடுத்திருக்காரு, ஆனா பெர்ஃபார்மன்ஸ் பேட்சியா இருந்திருக்கு. சரிங்களா? ஒமர் ஜாயை வந்து இன்னும் போலிங் ஆல்ரவுண்டர் தான் கன்சிடர் பண்றாங்க தவிர பேட்டிங் ஆல்ரவுண்டரா அந்த அளவுக்கு கன்சிடர் பண்றது இல்லை.
கரெக்ட்.
சரிங்களா? அப்புறம் வந்து அங்க டவுட் பிட்வீன் மார்க்கோ யான்சனா, மார்க்கஸ் ஸ்டாய்னிஸா, இந்த மாதிரி.
கரெக்ட்.
அப்புறம் வந்து நடுவுல வந்து ஒரு ஜேவியர் பார்ட்லெட் வந்து ஒரு மிடில் ஆஃப் the சீசன்ல வந்து கொஞ்சம் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் கைல் ஜேமிசனை வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
கண்டிப்பா.
சோ இந்த மாதிரி இருக்கிறதுனால RCB க்கு அவங்களோட பிளேயிங் லெவன் மேல எந்த சந்தேகமும் இல்லை. சரிங்களா? ஆனா பஞ்சாபுக்கு இன்னும் வந்து என்ன சேஞ்சஸ் பண்ணலாம்? திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு மிட் ஆஃப் the சீசன்ல சூர்யான்ஷ் ஷெட்கே உள்ள கொண்டு வந்தாங்க. கரெக்டுங்களா? ஓகே, சூர்யான்ஷ் ஷெட்கே, சஷாங்க் ஆ, சஷாங்க் சிங் இவங்க எல்லாருமே இருக்காங்க.
கரெக்ட்.
ஓகே, அண்ட் இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு யார் எடுத்துட்டு வரணும்? ஏன் யாஷ் தாக்கூர் கூட வந்து ஆடி இருக்காரு அவங்களுக்கு. Okay, so number of changes இந்த வாட்டி பெங்களூர் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி when compared to Punjab.
O
அதனால அந்த லைனப் இன்னும் செட்டில்டா இருக்கு. என்னோட விவாதமே அங்க என்னதுன்னா, இதுக்காக நான் பெங்களூர் தான் வின் பண்ண போறாங்கன்னு நான் சொல்லல. சரிங்களா? On papers, on this particular form, okay, அந்த ரெண்டு டீமுக்கும் பார்க்கும்போது அந்த ஒரு ஸ்லைட் பிட் ஆஃப் எட்ஜ் வந்து அவங்க கிட்ட இருக்கு. அதுதான் என்னோட வாதம்.
Okay sir. இப்ப ரெண்டு அணிக்கும் பாசிட்டிவா நீங்க என்ன பார்ப்பீங்க? ரெண்டு அணிக்கான நெகட்டிவா என்ன பார்ப்பீங்க நீங்க?
சி பஞ்சாப் பொறுத்த வரைக்கும் நெகட்டிவா நான் ஒரு விஷயம் பார்ப்பேன், ஃபீல்டிங். ஓகே, அது வந்து அது வந்து RCB க்கு பாசிட்டிவ்.
கரெக்ட்.
ஓகே, டீப் ஃபீல்டர்ஸா இருக்கட்டும், அவங்களோட கமிட்மெண்ட் இருக்கட்டும்.
ஓகே.
ஒண்ணும் இல்லைங்க, நேத்து வந்து எனக்கு ஒண்ணு நம்பவே முடியாத இது என்னதுன்னா, இவரை உள்ள கொண்டு வந்தாங்க.
ஓகே.
யாரு? Prabhsimran Singh.
ஆமா. அந்த கேட்ச் அது சாரி ஃபோர்.
சரிங்களா? ஃபோர் அது வந்து ஒரு ரெகுலேஷன், இது லாஸ்ட் ஓவர்ஸ் வராங்க. ஸோ உங்களுக்கு வந்து you have to be more in the field. Okay, இது Virat Kohli யோட ஒரு எக்ஸாம்பிளே நம்ம வந்து அங்க பார்க்கலாம். அவருக்கு வந்து அந்த இடத்துல வந்து என்ன டீப்ல தான் இருப்பாரு. ஓகே, மேக்ஸ்வெல் வந்து இந்த சைட்ல இருந்தாருன்னா அதுக்கேற்ற மாதிரி மேக்ஸ்வெல் ஃபீல்டிங்கை நம்ம பார்த்துருக்கோம். இவங்கெல்லாம் வந்து ஒரு த்ரீ டைமென்ஷனல் பிளேயர்ஸ் நான் சொல்லுவேன். எனக்கு என்னன்னா பெரிய ப்ராப்ளம் வந்து இருக்கிறது இவங்க கிட்ட, அதாவது வந்து ஆமா, அதாவது பஞ்சாப் கிட்ட ஃபீல்டிங் ஃபீல்டிங்
ஓகே. பஞ்சாப் கிட்ட ஃபீல்டிங் மைனஸ், RCB RCB க்கு ஃபீல்டிங் பாசிட்டிவ். ஓகே. அடுத்த விஷயம்.
எக்ஸாக்ட்லி. ஓகேங்களா? அடுத்த விஷயம் வந்து போலிங் சேஞ்சஸ்ல RCB இன்னும் வந்து இந்த ஸ்பின் போலிங் டிபார்ட்மெண்ட்ல இன்னும் கொஞ்சம் ஸ்லைட் பிட் ஆஃப் எட்ஜ். ஏன்னா ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரையும் எடுத்துட்டு போறாங்க, அதாவது வந்து ஒரு ஸ்பின் ஆல்ரவுண்டர் குருணால் பாண்டியா, அப்புறம் வந்து சுயாஷ் சர்மா. ஆனா நீங்க பஞ்சாப்ல போய் நீங்க பாத்தீங்கன்னாக்க ஹர்ப்ரீத் பிராரும் யுஸ்வேந்திர சாஹலும் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட மாட்டாங்க, ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் விளையாடுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்பின் போலிங் டிபார்ட்மெண்ட்ல நான் வந்து RCB க்கு நான் வெயிட்டேஜ் கொடுப்பேன்.
ஓகே.
சரிங்களா?
அடுத்தது?
போலிங்ல நீங்க போலிங்ல வந்தீங்கன்னாக்க போலிங்ல வந்து RCB பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய இந்தியன் போலர்ஸோட ஒரு இது ஒண்ணு இருக்கு, ஜாஷ் Hazlewood. ஜாஷ் Hazlewood அங்க இல்ல அப்படின்னாக்க நீங்க பார்த்திருப்பீங்க முன்னாடி, அதாவது வந்து ஆஹ் இந்த பொசிஷனுக்கு வரதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னாக்க அந்த அளவுக்கு வந்து அவங்க அந்த ஃபாஸ்ட் போலிங் டிபார்ட்மெண்ட் இல்லாத மாதிரி இருந்தது. ஜாஷ் உள்ள வந்த அப்புறம் அந்த அணியே வந்து வேற மாதிரி ஒரு மாற்றம் வந்து உள்ள வந்தது. ஸோ எனக்கு வந்து புவனேஸ்வர் குமாரோட எக்ஸ்பீரியன்ஸ், Arshdeep சிங்கோட ரெண்டுத்தையும் பா பாத்தீங்கன்னா ஓகே, Arshdeep சிங்கோட நியூ பால் ஸ்விங்கிங் அபிலிட்டி நல்லா இருக்கு. சரிங்களா? புவனேஸ்வர் குமார் வந்து அவரோட ஒரு வேரியேஷன்ஸ் நிறைய இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த நக்கிள் பால் பிடிச்சி போடுவாரு, இந்த விஷயம் எல்லாம் போடுவாரு. முன்னாடி மாதிரி ஒரு எஃபெக்டிவ் நியூ பால் போலர் இப்போ புவனேஸ்வர் குமார் இல்ல. ஆனா அதுக்கான ஜாஷ் Hazlewood உள்ள வரதுனால இருக்கு. சரிங்களா? சோ இந்த ஃபாஸ்ட் போலிங் பார்க்கும்போது நான் ஈக்குவலா தான் பாக்குறேன். ஓகே, ஆர் ப்ராபப்ளி ஈவன் நான் வந்து ஒரு ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்ட் அதிகமாவே நான் வந்து பஞ்சாப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. Okay, but by experience but by experience அதை வந்து இவங்க முறியடிப்பாங்க, ஈக்குவல் பண்ணிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir.
இந்த ரீசன்ஸ்னால தான் நான் வந்து இப்போ நான் RCB.
Okay sir. பார்க்கலாம். ம் சில பாசிட்டிவ் விஷயங்களும் சொல்லியிருக்கீங்க. சில நெகட்டிவ் விஷயங்களும் சொல்லியிருக்கீங்க. இப்ப நடந்த மேட்ச்ச வச்சு பார்க்கும்போது அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் உங்களுக்கு வந்து எட்ஜஸ் வந்து RCB க்கு தான் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
மேட்ச் நடக்க போகுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பார்ப்போம்.
ஆ இதுல இதுல இன்னொரு ஒரு முக்கியமான இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சரிங்களா? நான் முன்னாடி பகிர்ந்த கருத்துக்கள் எல்லாமே நான் சொல்லிட்டு இருந்தேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அதாவது நான் முன்னாடி நான் சொல்லும்போது பஞ்சாபுக்கான சான்சஸ் ஃபைனல் போறதுக்கும் இருக்கு. RCB நான் RCB க்கு எப்போ நான் கப்பு அடிப்பாங்கங்கிற ஒரு விஷயமும் நான் வந்து முன்னாடி நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதாவது என்னதுன்னா, டாப் ஃபோர்ல டாப் டூ இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகே, தேர்ட் ஆர் ஃபோர்த் வந்திருந்தாங்கன்னா அவங்க இன்கன்சிஸ்டன்டா ஆடி இருக்காங்க அந்த வருஷம். சரிங்களா? அதுல இருந்து அவங்க அந்த கன்சிஸ்டன்சியை கொண்டு வர மாட்டாங்க. ஆனா இந்த வருஷம் RCB யோட கன்சிஸ்டன்சி இன்னும் பெட்டரா இருந்தது. ஓகே, இன்னொன்னு பாருங்க, இன்னொரு இன்னொரு ஒரே ஒரு லாஸ்டா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
Okay sir.
குஜராத் பாருங்க, சரிங்களா?
சொல்லுங்க.
குஜராத் பாருங்க, அந்த சிஎஸ்கே மேட்சோட கேவலமா தோக்கலன்னு வச்சுங்களேன், அவங்க டாப் டூ போயிருப்பாங்க. சரிங்களா? ஒரு மேட்ச் தோத்ததுனால அந்த டைம்ல அவங்க வந்து ஃபோர்ல வந்துட்டு ஒரு ஒரு இன்னொரு ஒரு மேட்ச் தோத்தாங்க. ரெண்டு மேட்ச் அடிபட்டதுனால they were eliminated from the total scene. ஆனா இந்த வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா பிளே ஆஃப் போறதுக்கு வரைக்கும் முன்னாடி வரைக்கும் குஜராத் தான் ஒரு ஃபேவரட்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த மாற்றத்துல இருந்து RCB க்கு வந்து.
ஓகே சார், பார்க்கலாம். மேட்ச் நடக்க போகுது. ரிசல்ட் இன்னும் நமக்கே தெரிஞ்சிடும். பார்ப்போம் சார். இந்த பதினெட்டு வருஷத்துல ரெண்டு கப் அடிக்காத அணிகள் மோதுறாங்க. இந்த கப்பு இந்த பதினெட்டாவது எடிஷன்ல யார் பக்கம் போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.